அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தசரத மகாராஜா கௌசல்யை, சுமித்ரை, கைகேயின் மூன்று மனைவிகள் இருந்தாங்க. அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் அவருக்கு குழந்தை பிறக்கவில்லை. அதனால் அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தார். அவர் வந்து தன்னோட குரு வசிஷ்ட முனிவர்கிட்ட போய் கேட்டு இதுக்கு என்ன பண்ணலான்னு ஆலோசனை கேட்கும்போது, நீங்கள் புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணி சிறப்பாக பண்ணுறாங்க. அப்படி யாகம் பண்ணும்போது அதில் சூரிய ஒளி பொருந்திய தேவர் வந்து ஒரு கிண்ணத்தில் பாயசம் கொண்டு வந்து ராஜா கிட்ட கொடுக்கும்போது அவர் மூணு மனைவிகளுக்கும் கொடுத்து நாலு நாலு பேர் நாலு பேர் வந்து குழந்தை பிறக்கிறாங்க. ராமர், லக்ஷ்மணன், சத்ருகன், பரதன், நாலு நாலு பேருமே அழகாக தங்க வைக்கிற மாதிரி அழகாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது ராஜாக்களுக்கும் மூணு இளவரசிகளும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அதே மாதிரி அவங்க வந்து நல்லா வளர்றாங்க. அஞ்சு வயசுக்கு வரும்போது ராஜா வந்து கொண்டு போய் குருகுலத்தில் கல்வி கற்க விடுறாரு வசிஷ்டர் முனிவர்கிட்ட. அப்போ அஞ்சு பேருமே தந்தை சொல்மிக்க மந்திரம்னு சொல்லி அதை ஏற்றுக்கிட்டு நல்லா போய் நல்லா படித்து முன்னேறுறாங்க. வெளியில் வரும்போது அவங்க வந்து ஒரு வயசு ஒரு வயசு வரும்போது படித்து முடித்து நல்லா திறமையாக வராங்க. விஸ்வாமித்திரரோட குருகுல கல்விக்கு அப்புறம் அவங்க எல்லாருமே சிறப்பாக திரும்பி வராங்க. அப்போ விஸ்வாமித்திரர் வந்து தன்னோட தவமலி தவ வலிமைக்காக ஒரு யாகம் நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கு வந்து அசுரர்கள் வந்து துன்பப்படுத்துறதுனால ராமனும் லக்ஷ்மணனும் வந்து எனக்கு பாதுகாவலாக அந்த யாகத்தை நடத்தி கொடுக்கணும்னு கேட்குறாரு. அப்போ ராஜா தயங்குறாரு. விஸ்வாமித்திரர் வந்து எடுத்து சொல்லி, ராமன் வந்து நல்ல வலிமை பொருந்தியவர், அதனால் அவரால் எல்லாமே பாதுகாக்க முடியும், சமாளிக்க முடியும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜாவும் பர்மிஷன் கொடுத்து விஸ்வாமித்திரரோட யாகத்துக்கு ராமரும் லக்ஷ்மணும் போய் யாகத்தை சிறப்பாக முடிச்சு கொடுக்குறாங்க. இப்பயும் வந்து அவர் தந்தை சொல் மிக்க மந்திரம்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் யாகத்தை சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. மூணாவதாக வந்து ராஜாவுக்கு வந்து வயசாயிடுது. வயசாகும்போது வயசாகும்போது தன்னோட மகனை வந்து அடுத்த ராஜாவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர்கிட்ட பேசுகிறாரு. பேசும்போது ராமர் வந்து ஒத்துக்க மறுக்கிறாரு. நான் வந்து இறை வழியில் போகணும், இறை அனுபவத்தை தேடணும், அதனால நீ ராஜா ஆகணும்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லும்போது சரின்னு ராமர் ஒத்துக்கிறாரு. நாளைக்கு வந்து முடிசூடும் விழா இருக்கும்போது கைகேயி வந்து ராஜா கிட்ட கேட்குறாரு, என்னோட ரெண்டு வரங்கள் வேணும், அதனால என்னோட மகன் பரதன் தான் ஆள வேண்டும், ராமர் வந்து காட்டுக்கு பதினாலு வருடம் வனவாசம் போகணும்னு ராஜாவுக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுது. அதனால அவர் வந்து ரொம்ப வருத்தம் அடைகிறாரு. அதனால ராமர் வந்து காட்டுக்கு போகும்போது பதினாலு வருஷம் காட்டுக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே சீதை வந்து ராவணன் எ கடத்திட்டு போகிறதுனால அவர் வந்து ரொம்ப மிகுந்த வருத்தத்துக்குள்ளாகுது. அதெல்லாம் அங்கே எல்லாத்தையும் வனவாசமெல்லாம் முடித்து இங்கே ராமர் வராரு. அயோத்திக்கு திரும்ப வரும்போது சீதையை ஏற்க மறுக்கும்போது சிவபெருமான் சொல்கிறாரு, தசரதா நீ போய் பூலோகத்தில் போய் உன் மகனை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது தசரத மகாராஜா வந்து ராமரை வந்து பார்க்க வராரு. ராமரை பார்க்கும்போது அவர் அப்படியே கட்டி அணைஞ்சு, உன்னை நான் காட்டுக்கு போன்னு சொல்லும்போது என்னோட மனசு வேல் பாய்ஞ்சிச்சு, அந்த அளவுக்கு வ அவ்வளோ வருத்தமாக இருந்தது, இன்னைக்கு வந்து உன்னை கட்டி ஆற தழுவும் போது என் மனசு கொஞ்சம் இனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சீதை வந்து அக்னிக்கு சமமானவள், அவளை நீ ஏற்றுக்கணும்னு சொன்னோன்னே தந்தை சொன்னதுனால அவர் மறுப்பு எதுவும் சொல்லாமல் சீதையை மறுபடியும் ஏற்றுக்கு ஏ ஏற்றுக்கொள்கிறார். வனத்திலிருந்து திரும்ப வந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் வந்து சூட்டும்போது ஊரே கோலாகலமாக இருக்குது. மூணு அம்மாவும் சேர்ந்து அவங்கள வந்து ஆசீர்வாதம் பண்ணி பட்டாபிஷேகம் நடத்துகிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து வேறு பாரத நாட்டில் இருந்து மகரிஷிகளும் முனிவர்களும் எல்லாரும் வராங்க. அப்படி அவங்க வரும்போது காட்டில் வந்து அனந்தன் வந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறத ஒரு முனிவர் காலால் கழிச்சு விட்டு அனந்தன் எந்திரிக்கிறாரு. அனந்தன் வந்து ராமா ராமான்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. அந்த போகிறவங்ககிட்ட போய் என்ன விசேஷம் எல்லாம் இப்படி போகிறீங்களேன்னு கேட்கும்போது ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்குதுன்னொன்னே அனந்தனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் போய் அவரும் அவங்க கூட போய் அந்த ராமர் பட்டாபிஷேகம் நடத்த இடத்துக்கு போகிறாரு. அங்கே போய் ராமா ராமா ராமான்னு கூப்பிடவுன்னா ராமருக்கு அங்கே சுற்றி இருந்தவங்களாம் இது யார் இந்த அனந்தா இப்படி பைத்தியக்கார மாதிரி பரதேசி மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து காவலர்கள் வந்து தடுக்க வராங்க. ராமர் வந்து இல்லை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனந்தான்னு சொல்லி போய் அவரை கட்டி அனுப்பிச்சு என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அனந்தா யாருன்னா ராமர் குருகுலம் கல்வி படிக்கும்போது கூட வந்து அவரோட நண்பராக இருந்து ராமருக்கு தொண்டு செய்தவர். அவர் வந்து குருகுலத்தில் வந்து தர்பை புல் பறிக்க ஒரு சில நாள் காட்டுக்கு போயிடுவார். அந்த மாதிரி போகும்போது ராமர் வந்து தன்னோட கல்வியை முடிச்சுட்டு வந்துட்டார் அவர்கிட்ட சொல்லாமல். அதனால என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து கேட்கும்போது இவங்க வனத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லும்போது அனந்தன் போய் தேடி பார்த்து ராமா ராமான்னு சொல்லி அவர் வந்து தவம் ஏற்றி பல வருடங்கள் ராமர் காட்டுல இருந்து வர வரைக்குமே அவர் தவம் பண்ணி தாடி முடியோடலாம் வந்து அவர் வந்து இப்போ வந்து ராமாவை பார்க்கும்போது அவருக்கு ஒரு சந்தோஷம், ராமனுக்கும் ஒரு சந்தோஷம். என்னோட நான் நான் வந்து உன்னை என்னோட அப்பாவா நினைக்கிறேன், ஏன்னா தசரதா தசர தசரத ராஜா தசரதா என்னோட அப்பா இருந்தால் ராமா ராமான்னு கூப்பிட்டுருப்பாரு, அந்த மாதிரி நீ கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும்போது அனுமனை பார்த்து கேட்குறாரு, இவருக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்கும்போது நீங்கள் தகப்பன்னு சொன்னதுனால நீங்கள் பட்டம் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த அரியணையில் இவரை உட்கார வச்சு வைக்கணும், அப்புறம் நீங்கள் வந்து பட்டம் சூட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு அனந்தனுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஐயோ நமக்கு ஒரு இப்படி ஒரு நம்மளை நமக்கு ஒரு இவ்வளோ உயர்ந்த நிலையை தராங்கன்னு அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ராமர் அப்புறம் பதவி ஏற்கிறாரு. இது வந்து ராமரோட தசரதன் ராம் ராமருக்குரிய தந்தை சொல்மிக்க மந்திரமில்லைன்றது நால்வருமே வந்து அந்த மாதிரி நடந்தாங்க. ராவணன் பார்க்கும்போது ராவணனும் இந்திரஜித்தும் ரா தசரதனும் ராமர் வந்து ஒழுக்க வழியில போனாங்க. ராவணன் வந்து சீத்தையோட கடத்தினதுனால இந்திரஜித் வந்து அப்பா வந்து தப்பு செஞ்சாலும் பரவாயில்லன்னு தப்பு செஞ்சாலும் அதை எதுவும் சொல்லாம ராவனுக்காக உதவி புரிந்தார் இந்திரஜித்து. நன்றி, வணக்கம்.